ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எம்மிங் பண்ணாமல் ஸ்டிச்சும் பண்ணாமல் ஒரு லுக்கான ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்பயும் நார்மலாக போடுற மாதிரி தையல் போட்டுக்கணும். தையல் போட்டுக்கிட்டு அதை
கொச்சாம ரிமோட்டை. ஏன்டா பொம்மை வச்சீங்க?
இப்போ வந்து கிராஸ் கட் போடுவோம்ல, அதை கட் பண்ணி விட்டுட்டு
அக்கா என்ன பாப்பேன்? அக்காவுக்கு பிடிச்ச டிவி தான் வைக்கணும். உனக்கு பிடிச்ச டிவி வச்சுக்கிறியா?
அப்போது நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸுக்கும் நல்ல ப்ளவுஸுக்கும் நடுவில் வந்து ஒரு தையல் போட்டுடலாம். தையல் போட்டுட்டு இப்போ வந்து நம்ம மேலே போடுவோம் பார்த்திங்களா தையல், அப்படி தையல் போடக்கூடாது. அது பின்பக்கம் திருப்பி நல்ல ப்ளவுஸுக்கும் லைனிங் ப்ளவுஸுக்கும் சென்டரில் ஒரு தையல் போடுவோம். அதை வந்து லைனிங் ப்ளவுஸ் மேலே தான் தையல் போடணும். தையல் போட்டு இப்போ திருப்பிக்கிட்டு நம்ம வந்து மேல் தையல் போடக்கூடாது, அப்படியே சுற்றி தையல் போட்டு வரணும். ஏன்னா நான் மேலே தையல் போடவே இல்லை. லைனிங் ப்ளவுஸை திருப்பி அது மேலே தான் சுற்று தையல் தான் போட்டுட்டு வரேன். இப்போ பாருங்கள், ப்ளவுஸ் வந்து எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். எம்மையும் பண்ணலை, மேலே தையலும் போடல, நல்லா இருக்குது பாருங்கள். என் பின் சைடு பாருங்கள், அந்த பின் சைடு போட்ட தையல் மட்டும் நல்லா தெரியுது. இங்கே பாருங்கள், நான் வந்து ஸ்லீவுக்கும் அதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணேன். ஸ்லீவில் பாருங்கள், எம்மிங்கும் பண்ணல, தையலும் போடல, எவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்கள். எம்மிங் பண்ண மாதிரியே இருக்குது. நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும், லுக்காக நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ காட்டன் ப்ளவுஸ் தான் தைச்சா செமையாக இருக்கும். அந்த ஸ்டிச் அப்படியே வந்து ஃபிட்டிங்காக நிற்கும். இது வந்து இந்த சாரீ மாதிரி இருக்குது, வழவழன்னு இருக்கிறதால இது வந்து லைட்டாக நழுவுற மாதிரி தெரியுது.
பப்புவா நியூகினியா நாட்டில் ஏற்பட்ட பயங்கர இதனால் அங்குள்ள டெல்டா மாகாணத்தின் காகோலா கிராமத்தில் அதிகாலை திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டு பல வீடுகள் சேதமடைந்தன.
தச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பலியானோரின் எண்ணிக்கை 300 கடந்துள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
இங்கே ஃபுல்லாக நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன்.
இது தொடர்பாக பேசிய டெல்டா மாகாண நாடாளுமன்ற உறுப்பினர் ஐகோன் ஹகீம், நிலச்சரிவு 300க்கும் மேற்பட்டோரும் 1200க்கும் மேற்பட்ட வீடுகள் தெரிவித்தார்.
ஸ்டிச் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்ககிட்ட. இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
மலேசிய மாசும் காரணமாக இந்த கோலா நகரில் நடைபெற்று வருகிறது.
Thank you.
இதன் மகளிர் பிரச்சினை பிரிவின் அரையிறுதி.